FURNITURES எல்லாமே சொந்தமாக தயாரித்து தயாரிக்கிற விலைக்கே கொடுத்துட்ருக்காங்க.
பேலஸில் யூஸ் பண்ணுற மாதிரி மாடல்ஸுங்க. எல்லாமே வந்து கிராண்டான மாடலுங்க.
எப்படி சார் கார் கண்டிஷன் கொண்டு வந்திருப்பாங்க பாருங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் நம்ம இந்த மாடல் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஒரு மானோட கால் மாதிரி இருக்குங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் நம்ம கார்னர் சோஃபா வச்சிருக்கிறோம்.
இல்லை இதெல்லாமே Different.
எல்லாத்துலேயுமே ஒர்க் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் sir. Full and full வுட்டில் without cushion model எல்லாமே வந்து டீக் வுட்டில் தான் இருக்குங்க.
சிக்ஸ் சீட்டரில் space saving கொடுத்துட்ருக்கீங்க.
six seater space saving வச்சிருக்கிறோம். அஞ்சு வருஷம் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறோம். கோயம்புத்தூர் ஃபுல்லாக நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துறோம்னா கோயம்புத்தூருக்கு வெளியில் இருக்கவங்களுக்கு வந்து மினிமம் சார்ஜஸில் வந்து
Hello all, welcome Travelling Beast channel. So வீடியோட தமிழோட திரும்பி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் குனியமுத்தூர் லொக்கேட்டாக இருக்கிற LIVE FURNITURE அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Pongal offer, new year offer, Deepavali offer அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. மெயினாக கலெக்ஷன்ஸ் தான், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். அதாவது கட்டிலாம் கட்டில் ஒரு இரநூறு மாடல் போட்டு வச்சிருக்காரு லைவாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோஃபானா சோஃபா ஒரு இரநூறு சோஃபா போட்டு வச்சிருக்காரு லைவாக. இந்த மாதிரி லைவாக போட்டு வச்சிருக்கிறது கடைக்கு பேர் லைவ் ஃபர்னிச்சர் வந்துச்சு நினைக்கிறேன்.
லைஃப் ஃபர்னிச்சர்னு வச்சிருக்கிறோம்.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கலெக்ஷன்ஸ் தான் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்டது இருக்குங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே இங்கே ஆஃபர் தான் இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி டேஸ் ஆஃபர் தான் இருக்குது. ஒரே ப்ரைஸ் ரொம்ப நாளாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்ன மாதிரி ப்ரைஸ் இருக்குது எல்லாமே பார்த்து தெரிஞ்ச அப்புறம் நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. கோயம்புத்தூர் இருந்தால் ஃப்ரீ டெலிவரியா சார்? அது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குது.
கோயம்புத்தூருக்குள்ளே ஃப்ரீ டெலிவரி சார். தமிழ்நாடு ஃபுல்லாக மினிமம் டெலிவரி இருக்குது சார். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறதுக்கு மினிமம் சார்ஜஸ் அப்ளிகபிள் பண்ணுறோம்.
டெலிவரி மினிமம் சார்ஜோட பண்ணிட்டு இருக்கு. அந்த மாதிரி வாரண்டி கேரண்டி எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
இஎம்ஐ வசதி எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாகவும் நம்ம வந்து இஎம்ஐ பண்ணி கொடுத்துடலாம்
என்ன எதுங்கிறத பார்த்துடலாம் வாங்க.
சார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் வந்து ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா பார்க்க போகிறோம். இது முத முறை நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கிற மாடல் சார். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் குஷன் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
ஸோ ஆனால் ஃபுல் ரா வுட் அப்படியே நம்ம உட்காந்துக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இங்கே பாருங்க, வேற லோடு கிரெயின்ஸ் இதில் இருக்கிறது எல்லாமே.
நீங்கள் பாருங்கள், ஜூம் பண்ணி காமிங்க, இது எல்லாமே உங்களுக்கு கிளியராக தெரியும்.
ஓ எல்லாமே மரத்தில் இருக்க கிரெயின்ஸ் அப்படியா கரெக்டுங்களா?
ஆமாங்க, மரத்தில் இருக்க கிரைன்ஸ் அப்படியே நம்ம கொடுத்துருக்கோம், எந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் இல்லாமல்.
சூப்பராக இருக்குங்க. இதில் வேறு த்ரீ சீட்டரில் கலெக்ஷன்ஸ் இருக்குங்களா?
அடுத்த த்ரீ சீட்டர் பார்த்தீங்கன்னா குஷனோட ஒரு த்ரீ சீட்டர் வருங்க.
ஓகே,
இந்த எடுத்துட்டிங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க சார். இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் டேக்கு தாங்க.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். ஆனால் ஃபுல் டீக்கில் அப்படியே கொண்டு வந்துருந்துங்க பாருங்க.
ஆமாங்க, ஃபுல் டேக். ஆமாம், ஃபுல் டேக்கில் குஷனோட நம்ம பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம் சார்.
ஸோ இதுலேயுமே இந்த கிரெயின்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். ராவாக ஒரு மரத்துக்குள்ளே எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. ஸோ இது என்ன வுட்டு சார்? இது
இதுவும் டேக்கு தான் சார். இங்கே இருக்கிறது எல்லாமே டேக்கு தான் சார்.
டீக்கு தான் கரெக்டுங்களா? ஸோ இதில் ஒரு வேறு கலர் குஷன் வேணாலும் மாற்றிக்கலாம்
எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு கலர் நமக்கு ரெடியிலே வச்சுருப்போம். கஸ்டமர்ஸ் வந்து நேரில் பார்க்குறாங்கன்னா பார்த்து இமிடியேட்டாக சூஸ் பண்ணுற மாதிரி நம்ம ஆப்ஷன்ஸ் வச்சுருப்போம். அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ சீட்டர் பார்த்த சோஃபாலேயே வந்து ஒரு ஃபைவ் சீட்டர் வச்சுருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் வித்தவுட் குஷன் மாடல். நம்ம பார்த்தீங்கன்னா குஷன் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்க. உண்மையாகவே அதை உட்காந்து கட்டுங்களே சார், ஒரே செகண்ட் குஷன் இல்லாமல் பார்க்கும்போதே உட்காரலான்னு தோணுது.
சரிங்க, நான் உட்காந்து காமிக்கிறேன். நம்ம உட்காரும் போது எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிறது பாருங்கள்.
ஸோ நல்ல ஒரு ஆக்சுவலாக குஷனை விட இதில் மாதிரி ரா வுட்டில் உட்கார்றது நமக்கு ஸ்பெஷல் இருக்கும்.
நல்லா ராவுட்டில் உட்கார்றது இன்னும் நான் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
ஓ சூப்பருங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது என்ன ப்ரைஸ் வருது சார்?
இதோட ப்ரைஸ் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்ட்டி தௌசண்ட் வருங்க.
தேர்ட்டி தௌசண்ட்க்கு three plus one plus one கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஒரு ஃபைவ் சீட்டர் சோஃபா நம்ம கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா மாடல்ஸ் வச்சுருக்கிறோம். எல்லா மாடலுமே நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்கலாம். நிறையா கலெக்ஷன்ஸ் நம்ம எப்பவுமே ரெடியிலே வச்சுருப்போம், பாருங்கள்.
ஸோ இதெல்லாம் என்ன சார், அந்த காலத்தில் அந்த சேருக்கு நடுவில் எல்லாம் போடுவாங்களே அந்த மாதிரி சூப்பராக கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார், இது எல்லாம் ஆமாம் ஆமாங்க
எல்லாமே ஒவ்வொன்றுமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
பாருங்கள்,
மெயினாக சைடில் அந்த இதெல்லாமே டிஃப்ரெண்ட்.
எல்லாத்துலேயுமே ஒர்க் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சார். சார் அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முன்னாடியே three seater five seater sofa full and full வுட்டில் பார்த்துருந்தோம். அதே ரிலேட்டடாக இன்னொரு மாடல் ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் நம்ம கார்னர் சோஃபா வச்சுருக்கிறோம்.
ஸோ ஃபுல் வுட்டில் கார்னர் சூப்பராக இருக்குங்க.
கார்னர் சோஃபா
அதாவது இது பிரிச்சுக்கலாமா இல்லை நீங்கள் செட்டாக அப்படி
தனித்தனி தனித்தனி பிரித்து கூட நம்ம போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம் கரெக்டுங்களா? இங்கே இருக்கிறது அங்கே மாற்றி ஒவ்வொருத்தரோட வீடோட ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம் ஆமாங்க. ஒரு ச ஒரு சிலர் என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு இங்கே பார்க்கும்போது ஒரு சைடு பெருசாக இருக்கும், ஒரு சைடு சின்னதாக இருக்கும்.
ஆமாங்க,
கஸ்டமர் வீட்டில் வேறு சை ஆப்போசிட் பொசிஷனாக இருக்கும். நம்ம அதை எப்படி வேணாலும் மாற்றி போட்டுக்கலாம்.
மாற்றிக்கலாம். அது மாதிரி டீப்பாக இதுக்கு சூப்பர் சூப்பர் மேட்சாக இருக்குங்க.
ஆமாங்க. அடுத்து பாருங்கள், கார்னர் சோஃபாவில் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கிறோம். இது ஒரு புது மாடல் சோஃபா. சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ஷன் கொடுத்துருப்போம் சார்.
ஓஹோ,
உடன் சோஃபாவில் வந்து ஃபுல் சாஃப்டோட வந்து இந்த ஒரு மாடலாக நம்ம கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்ல ஆக்ஷன் இருக்கிறது.
கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா? ஆமாங்க, ஏதோ ஸ்ப்ரிங்கில் உட்காந்து மெத்தையில் குதிக்கிற மாதிரி இருக்கு.
இது வந்து ஸ்ப்ரிங் ஒரு மெத்தையில் உட்கார்ற மாதிரி நம்ம ஃபீல் வந்து இந்த சோஃபாவில் நம்ம கொடுத்துருக்குறோம்.
சூப்பருங்க சூப்பருங்க. என்ன கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது.
அடுத்து பார்க்கலாம்
இதில் பேசிக்காக ப்ரைஸ் என்ன வருது sir starting price?
sir. corner சோஃபாவில் சார் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் சார் முப்பத்தி ரெண்டாயிரம் வருங்க.
Okay ஓகே,
எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபா வந்துட்டு ஹைட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நம்மளோடதை வந்து ஹை பேக் குஷனில் நம்ம கொடுத்துருக்குறோம்.
high back கொஸ்டினில் கொடுத்துருக்கீங்க.
ஹை பேக் குஷனில் டேக்வுட் சோஃபா இந்த மாடல் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வருங்க.
முப்பத்தி ரெண்டாயிரம் வரும். அது போக கலெக்ஷன்ஸ் பாருங்க.
அது போக நிறைய மாடல்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டில் செக்ஷனில் இருக்கிறோம். ஒரு நூறு மாடலுக்கு மேலே நம்ம வந்து லைவாகவே டிஸ்பிளேலே வச்சுருக்கிறோம் சார். எல்லா மா நிறைய மாடல்ஸும் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன மாடல் செலக்ட் பண்ணுறீங்களோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம ஷேர் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் மாடல் இருக்குங்க.
மொதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் நம்ம இந்த மாடல் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்கோம்.
சார் இவ்வளோ பெரிய கட்டிலா?
ஆமாங்க, இந்த கட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கிலே நம்ம வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்கிறோம்.
என்ன சார் சொல்கிறீங்க?
நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். கிளியராகவே உங்களுக்கு வந்து வீடியோவில் நம்ம காமிச்சிருக்கிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக நேச்சுரலாக தேக்கு மரத்தில் என்ன கிரைன்ஸ் இருக்குமோ அந்த கிரைன்ஸோடவே உங்களுக்கு ஃபினிஷிங்கில் இருக்கும். பார்க்கலாம்.
மெயினாக சென்டர் பாட்டம் கொண்டு எல்லாமே அதே வுட்டு தான்.
எல்லாமே தேக்கில் தான் இருக்குங்க.
ஹெட்டில் என்ன வுட்டு போட்டுறீங்களோ அதே வுட்டு தான் பாட்டமுக்கும்.
அதே தான் சென்டர் பாட்டமுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம்.
சூப்பருங்க, ரொம்ப சூப்பராக. ஒரு பாஞ்சாயிரம் ரூபா தாங்களா சார்?
பதினஞ்சாயிரம் ரூபா தான் சார் இந்த கட்டில்.
தாராளமாக ஒரு ஃபேமிலி இதை படுத்துவங்களாமே சார்.
ஆமாங்க.
சூப்பரான ப்ரைஸ் கொண்டா இருக்குது. அது போக கலெக்ஷன் சார்
அது போக நிறைய மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பேக்ரவுண்டில் நீங்கள் பார்க்கலாம். நிறைய மாடல்ஸ் இருக்குது.
என்னென்ன மாதிரி வுட்ல எல்லாம் பண்ணுறீங்க சார்? மெயினாக எல்லாமே டீ வுட்டு தான்.
எல்லாமே டீ கூட தான் சார். இங்கே இருக்கிறது எல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்க்குற எல்லா மாடலுமே டீ கூட்டில் தான் நம்ம மேக் பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நூறு மாடலுக்கு மேலே நம்ம டிஸ்பிளேலே வச்சுருக்கிறோம். நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம்.
மெயினாக இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப யூனிக்காக இருக்குது சார் பார்க்கும்போது. சார் என்ன சார் கார்விங்கு?
இதெல்லாம் வந்து நல்லா எல்லாமே வந்து கிராண்டான மாடலுங்க.
என்ன சார் கார்விங் இப்படி இருக்குது? பா,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பேலஸில் யூஸ் பண்ணுற மாதிரி மாடல்ஸுங்க.
பேலஸில் யூஸ் பண்ணுற மாதிரி மாடல்ஸு.
ஆமாங்க. இந்த மாடல் பாருங்கள், ஸ்பெசிஃபிக்காக நான் காமிக்கிறேன்.
ஓகே,
இதோட ஹெட்டு எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள்.
உங்கள் ஹைட் இருக்குதுங்க.
ஏன் ஹைட் இருக்குங்க, அவ்வளோ ஹெவியாகவும் அவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் நம்ம மேக் பண்ணி வச்சுருக்கோம்.
இந்த பக்கம் பாருங்க, இது இதெல்லாம் எப்படி சார் கார்விங் டிசைன் கொண்டு வந்திருப்பாங்க பாருங்க, எவ்வளோ இதாக இருக்குது.
இது எல்லாமே நம்ம நம்ம own manufacturing sir.
Own manufacturing.
Own மேனுஃபேக்சரிங்னால தான் இவ்வளோ டிஃப்ரென்ஸான மாடல் வந்து நம்ம டிஸ்பிளேலேயே இங்கே வச்சுருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வார்ட்ரோப்ஸ் பார்க்க போகிறோங்க. வார்ட்ரோப் பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட எல்லா மாடலுமே வந்துட்டு நோசிங் டைப்பில் கொடுத்துருக்குறோம். டோர் எல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளோஸில் பாருங்கள்.
ஓ
டோர் எல்லாமே நம்ம நோசிங் பண்ணியிருப்போம்.
ஓ அந்த மாதிரி ஒரு நோசிங் டைப்.
டோரு உள்ளே இருக்கிற ஷெல்ஃப்லேருந்து எல்லாமே நம்ம நோசிங் டைப்பில் கொடுத்துருக்குறோம். டோருக்கு வந்து நம்ம சாஃப்ட் க்ளோசர் போட்டிருக்கிறோம்.
ஓ, க்ளோஸ் பண்ணால் அப்படியே ஆ ஸ்மூத்தாக அழகாக க்ளோஸ் ஆகுது.
டோர் நம்ம விட்டோம்னா ஸ்மூத்தாக தான் க்ளோஸ் ஆகுங்க. ஆமாங்க, ஆமாம் சார். ஓகே,
ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது கரெக்டுங்களா?
நிறைய கலெக்ஷன் நம்ம ரெடியிலே வச்சுருக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டைனிங் டேபிள் மாடல்ஸுங்க.
ஓகேங்க
பாருங்கள், நிறைய மாடல்ஸ் நம்ம டிஸ்பிளேல வச்சுருக்கிறோம். எல்லாமே வந்து டீ குட்டில் தான் இருக்குங்க.
சார். இது என்ன சார் ஏதோ
இதோடைய டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் டிஸ்பிளேல பார்க்கலாம். ஒவ்வொரு மாடலுடைய ஒர்க் எல்லாமே.
பயங்கரமாக இருக்கேங்க. இங்கே பாருங்க ஒவ்வொன்றும். இதெல்லாம் என்ன சார்? சார் கிளாஸ் டாப்பு. இது என்ன சார் கிரானைட்டா?
இது வந்து marble top sir.
Marble top. Oh
Marble top எல்லாமே கிளாஸ் டாப்பில் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கிறோம். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றுமே லெக்குடைய டிசைன்ஸ் நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ இந்த லெக்கோட டிசைன் பாருங்க, ஏதோ ஒரு மானோட கால் மாதிரி இருக்குங்க பார்க்கும்போது Look wise.
ஒவ்வொரு மாடலோட லெக்குடைய ஒர்க்கு. ஆமாம் ஆமாங்க. Dining டேபிளில் வந்து ஸ்பேஸ் சேவிங் டைனிங் டேபிள்ஸ் நீங்கள் நிறைய மாடல் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஃபோர் சீட்டரில் வருங்க. நம்ம முத முறையாக சிக்ஸ் சீட்டர்ஸும் வச்சுருக்கிறோம்.
ஓ, சிக்ஸ் சீட்டரில் space saving
six seater space saving வச்சுருக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குங்க. இது மெயினாக இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த மாதிரி.
ஆமாம், கிளாஸ் டாப்போடு நம்ம கொடுத்துடலாம் சார்.
மேலே கிளாஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் போட்டு கொடுக்குறீங்க.
பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஃபர்னிச்சர்ஸும் நம்மகிட்ட எல்லாமே அவைலபிள் இருக்குது sir. Office tables, chairs, study tables
Chairs, tables.
வீடியோட ஃபைனலாக பண்ணாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் தான் மெயினாக நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப ஹைலைட்டான விஷயம் எல்லாமே. அதெல்லாம் நான் சொன்ன மாதிரி தான் லைவாக எல்லாமே இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கடையோட பேரே வந்து லைவ் வச்சது.
லைவ்னு பேரே வச்சுருக்கிறோம்.
ஏன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, நீங்கள் கட்டில் எடுத்துக்கிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தேக்கு மரத்தில் மட்டும் தான் வச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு மாடலுக்கு மேலே லைவாக நீங்கள் பார்த்துக்கலாம். சோஃபான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் தேக்கு மரத்தில் மட்டும் தான் வச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மாடலுக்கு மேலே லைவாக பார்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. எல்லா வீட்டுக்கு எல்லா ஃபர்னிச்சர்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக அந்த ஃபர்னிச்சர்ஸ்லாம் உங்கள்கிட்ட எப்படி கான்டாக்ட் பண்ணி வாங்குறது, எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, பர்ச்சேசிங் ஆப்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
பர்ச்சேஸ் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து நம்ம கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கஸ்டமருக்கு வீடியோ கால் பண்ணி கூட காமிக்கலாம். மாடல்ஸ் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி விட்டு அவங்க செலக்ட் பண்ணாங்கன்னா நம்ம அதை இது பண்ணிக்கலாம். இங்கே ஸ்டாக் இல்லாத மாடல் எதாவது கொடுக்குறாங்கன்னா கஸ்டமைசேஷனாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் கூட நம்ம மேக் பண்ணி கொடுத்துக்கலாம்.
மேக் பண்ணி கொடுத்துடலாம்
என்ன மாடல், கட்லு, சோஃபா எதுவாக இருந்தாலும் அவங்க என்ன டிசைன் சொல்கிறாங்களோ அந்த மாடல் கூட நம்ம கஸ்டமைசேஷனை மேக் பண்ணி கொடுத்துக்கலாம்.
கொடுத்துடலாம். அதே மாதிரி
நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால கஸ்டமருக்கு இந்த ஆப்ஷனும் கொடுக்குறோம்.
மெயினாக டெலிவரி பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கணும்.
டெலிவரி பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் ஃபுல்லாக நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துறோம்னா கோயம்புத்தூருக்கு வெளியில் இருக்கவங்களுக்கு வந்து மினிமம் சார்ஜஸில் வந்து நம்ம டெலிவரி அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம்.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
இந்தியா ஃபுல்லாக எங்கேனாலும் நம்ம டெலிவரி பண்ணிக்கலாம்.
சூப்பர். அதே மாதிரி வாரண்டி, ஏன்னா ஒவ்வொரு கட்டிலும் பார்த்தேன், ஒவ்வொரு சோஃபாவும் பார்த்தேன், எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
மினிமம் சார்ஜஸ் வரும்.
எல்லாத்துக்கும் என்ன மாதிரியான வாரண்டி பேஸில் கொடுத்துட்ருக்கீங்க?
அஞ்சு வருஷம் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறோம். அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி, எல்லாம் வாரண்டி தான் சொல்லுவாங்க.
அஞ்சு வருஷத்துக்கு.
நம்ம அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியே கொடுக்குறோம்.
அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ் பண்ணால் ஏதாச்சும் ஒரு அஞ்சு வருஷத்தில் பிரச்சனை ஆச்சுன்னா கூட கட்டில் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவும் ஆகாது, அதனால தான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதில் ஆமாம், ஏன்னா நம்ம வந்து எல்லாமே தேக்கு பார்த்து பார்த்து செய்கிறதுனால தான் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி அப்படிங்கிறத கொடுக்குறோங்க.
டெஃபினட்டாக உங்களுக்கு தேவையான வாரண்டி, கேரண்டி, டெலிவரி எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க.
எல்லாம் இஎம்ஐ இருக்குங்க.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ இஎம்ஐ பற்றி டீட்டெயிலாக சொல்லு சார்.
இஎம்ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற யாருக்கு வேணாலும் இஎம்ஐ வந்து பண்ணிக்கலாம்.
டேரெக்டாக இஎம்ஐ பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு தான் பண்ணணும் அப்படிலாம் இல்லை, எந்த ஊரில் இருந்தாலும்
ஆமாம், பண்ணிக்கலாம். இல்லை இல்லைங்க, நம்ம லைஃப் ஃபர்னிச்சரில் யார் ஃபர்னிச்சர் எடுக்கிற, இஎம்ஐயில் ஃபர்னிச்சர் எடுக்கிறாங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற எல்லா கஸ்டமருக்கும் நம்ம வந்து ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க. உங்களுக்கு இதில் டவுட் அண்ட் குரிஸ் இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is from Jain. Tata, thank you sir, thank you so much.
Thank you.